விரும்பியவர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு Mathimayaki பொடியை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Mathimayaki பொடின்னாக்கா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, விரும்பியவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் சொல் பேச்சு கேட்காம யார் யார் உங்கள்கிட்ட இருக்காங்களோ, உங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அவங்கள வசியம் பண்ணணுன்னாலும் சரி, சரிங்களா, சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா மதிமயங்கி நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. இது தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். இது 21 நாள் நான் போட்டிருக்கேன். ஆனால் 21 நாள்லாம் இல்லை, வெறும் 10 நிமிஷத்தில் வேலை செய்யும் ஒவ்வொரு நாளைக்கு. ஆனால் 21 நாள் போட்டிங்கன்னா முழுமையாக வேலை செஞ்சிடும். முழுமையாக லைஃப் டைம் ஃபுல்லாக பர்மனெண்ட்டாக நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அப்பப்போ நீங்கள் போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையானப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா, நீங்கள் கலந்து கொடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் வேலை செய்யும். அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு பிரமாதமாக வேலை செய்யும். இது காதலன் காதலி யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். 21 நாள் தொடர்ந்து போட்டிங்கன்னா லைஃப் டைம் ஃபுல்லாக பர்மனெண்ட்டாக வசியமாயிடுவாங்க. கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க. நன்றி. சிறப்பான முறையில் பண்ணிடலாம்.